Hello friends, welcome to my channel. இப்போ உங்களுக்கு வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா, இறால் பிரியாணி செய்யலான்ட்டு இருக்கேன். அதுதான் பாருங்க, வெங்காயம் 3 வெங்காயம், 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் புதினா கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இறால், இந்த இறால் வாங்கி வச்சுருக்கேன். கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, லவங்கம் எல்லாம் வச்சுருக்கேன். நட்சத்திர சோம்பு வச்சுருக்கேன். தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சும்மா தான் ஒரு டம்ளர், இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ எப்படிங்கிறத பார்க்கலாம். நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம். சட்டி வச்சுருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நம்ம சமைக்கிறதுக்குரிய எண்ணெய் அது கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். காஞ்சிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் தனியாக போட்டால் தெறிக்குங்கிறதுக்காக இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் இந்த இப்போ போட்டுருவோம். நான் ரொம்ப நாளாக இறால் பிரியாணி செஞ்சு பார்க்கணும் செஞ்சு பார்க்கணுன்னு இப்போ தான் முதல் தடவையாக ட்ரை பண்ணுறேன். இதிலே 2-3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இஞ்சி பூண்டை போடுறேன்.
இதோட தக்காளியும் போட்டு வதக்கிடுவோம். இல்லை இஞ்சி பூண்டு அப்படியே அடி பிடிச்சிரும். இது வதங்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ மசாலா ஒன்று ஒன்றா போட்டுப்போம். இது பிரியாணி மசாலா. இது நம்ம எப்போதும் போடுற குழம்பு மசாலா. தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறேன். முதல்ல ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம். இப்போ இந்த கழுவி பரட்டி வச்சுருக்கிற இறாலை எடுத்துக்கோங்க. அதோட ஒரு உருளைக்கிழங்கையும் போடுவோன்ட்டுருக்கேன்.
போட்டு நல்லா பரட்டி வைக்குவோம். கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் போட்டு பரட்டுவோம். காரம் சால்னா கொஞ்சம் காரம் வேணாம். இந்த பாசுமதி ரைஸையும் போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நல்லா கிளறிடணும். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி நல்லா அந்த மசாலாவோட பரட்டி விட்டுட்டு இப்போ அந்த ஒரு டம்ளரு பாசுமதி ரைஸாக அந்த டம்ளர்லேயே 2 டம்ளரு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேன். இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு அதையே மூடி வச்சுருவோம். அப்புறமா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இந்த இப்போ தம்மில் வைக்கணும். இது இதுக்குன்னு வச்சுருக்கிற தோசை சட்டி. இது மேலே மிச்சம் இருக்கிற இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு விட்ருவோம். நெய் கொஞ்சோண்டு ஊற்றி விடுவோம். இதை வச்சுட்டு வெயிட்டுக்கு இதை தூக்கி வச்சு இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த எடுத்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முதல் தடவை ட்ரை பண்ணுறதுக்காக ஒரே ஒரு டம்ளர் போட்டு செஞ்சேன். நல்லா சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்ததுன்னா அடுத்த கொஞ்சம் நிறையா போட்டு செய்யலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.